தீவிரவாதிகள் மீது கடும் நடவடிக்கை, பிரதமர் எச்சரிக்கை. நாட்டின் பாதுகாப்பை எப்போதும் உறுதிப்படுத்துவதற்காக தீவிரவாதிகள் மற்றும் தூண்டுவோருக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim நாட்டு மக்களுக்கு ஆற்றிய முக்கிய உரையில் தெரிவித்திருக்கிறார். பாதுகாப்பு படையின் உறுப்பினர்களுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு அண்மைய சில வாரங்களாக நடைபெற்ற சில சம்பவங்களைத் தொடர்ந்து அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்தார். பாதுகாப்பு படையினருடன் நாங்கள் சந்திப்பு நடத்தியுள்ளோம். நாட்டின் பாதுகாப்புக்கு மிரட்டலை ஏற்படுத்துவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தாம் உறுதியளிப்பதாக டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். இறைவனின் அருளால் நிலைமை இப்போது அமைதியாகவும் கட்டுப்பாட்டிலும் உள்ளது. நம் நாட்டின் அமைதியான சூழ்நிலையும் துரித பொருளாதார வளர்ச்சியும் சீர்குலைக்கும் முயற்சிகளை அனுமதிக்க முடியாது என அவர் தெரிவித்தார். உலகின் 10 முன்னணி ஸ்குவாஷ் விளையாட்டாளர்களின் பட்டியலில் சிவசங்கரி இடம்பெற்றார். நாட்டின் முன்னணி ஸ்குவாஷ் விளையாட்டு வீராங்கனையான எஸ் சிவசங்கரி தற்போது உலகின் 10 முன்னணி ஸ்குவாஷ் வீராங்கனைகளின் பட்டியலில் ஒருவராக இடம்பெற்றுள்ளார். தொழில் ரீதியிலான மகளிர் ஸ்குவாஷ் விளையாட்டாளர்கள் சங்கம் வெளியிட்ட ரேங்கிங் அல்லது உலகத்தர வரிசை பட்டியலில் சிவசங்கரி 10வது இடத்தை பெற்றுள்ளார். நிக்கோல் டேவிட் மற்றும் லோ we வெனுக்கு அடுத்து பெண்களுக்கான உலகின் முதல் 10 விளையாட்டாளர்களின் பட்டியலில் தற்போது சிவசங்கரியும் இடம்பெற்று சாதனை படைத்ததோடு Malaysia வுக்கு பெருமை சேர்த்துள்ளார். கெடாவைச் சேர்ந்த 25 வயதுடைய சிவசங்கரி அண்மையில் லண்டன் கிளாசிக் ஸ்குவாஷ் வெற்றியாளர் பட்டத்தை வென்றதன் மூலம் உலகின் தரவரிசை பட்டியலில் 11வது இடத்திலிருந்து 10வது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். நடுவானில் ஆட்டம் கண்ட விமான பயணிகள் மாற்று விமானத்தில் சிங்கப்பூர் வந்தடைந்தனர். உறவினர்கள் ஆனந்த கண்ணீருடன் வரவேற்றனர். லண்டனில் இருந்து சிங்கப்பூர் வந்து கொண்டிருந்த SQ 321 விமானத்தில் பயணம் செய்தோரில் சிலர் மாற்று விமானம் மூலம் இன்று அதிகாலை சாங்கி விமான நிலைய 2ஆம் முனையத்தில் வந்திறங்கினர். பயண பைகளை எடுக்கும் இடத்திலிருந்து அவர்களில் பெரும்பாலானோரை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஊழியர்கள் வருகையாளர் கூடத்திற்கு வழிநடத்தினர். குடும்பத்தினர் அப்பயணிகளை ஆனந்த கண்ணீருடன் கட்டி அணைத்து வரவேற்றனர். பலர் கதறி அழுதனர். முன்னதாக சிங்கப்பூர் வந்து கொண்டிருந்த SQ 321 விமானம் காற்றின் நிலை சீராக இல்லாததால் கடுமையான ஆட்டம் கண்டதைத் தொடர்ந்து பேங்காக்கில் அவசரமாக தரையிறங்கியது. மியன்மாரின் ஐராவதி ஆற்று படுக்கைக்கு மேல் பறந்து கொண்டிருந்த போது விமானம் அவ்வாறு பாதிக்கப்பட்டது. விமானி பேங்காக்கின் சுவர்ணபூமி அனைத்துலக விமான நிலையத்தில் அதை அவசரமாக தரையிறக்கினார். விமானம் ஆட்டம் கண்டதில் 73 வயது பிரிட்டிஷ் ஆடவர் மாண்டார். மேலும் பலர் காயமடைந்தனர்.
Malaysia வில் உருவாக்கப்பட உள்ள மன்மதனை கண்டேன். Tamil பட தயாரிப்பாளராகவும் திரைப்பட விநியோகஸ்தராகவும் செயல்படும் புகழ்பெற்ற தயாரிப்பாளர் saravavnan மேற்பார்வையில் மன்மதனை கண்டேன் எனும் புதிய படத்தின் படப்பிடிப்பு Malaysia வில் மிக விரைவில் நடைபெற உள்ளது. இத்திரைப்படத்தின் காட்சிகள் 80 விழுக்காடு Malaysia வில் உருவாக்கப்பட உள்ளது. அவ்வகையில் இத்திரைப்படத்தில் அதிகளவான மலேசிய கலைஞர்கள் இடம்பெற உள்ளனர். மலேசிய கலைஞர்களும் தமிழ்நாட்டு கலைஞர்களும் இணைந்து ஒரு கூட்டு முயற்சியாக இந்த படம் தயாரிக்கப்பட உள்ளது. இப்படத்தின் பூஜை பிரம்மாண்டமான முறையில் Malaysia வில் நடைபெறும் என்று saravavnan தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், Malaysia எனது தாய் வீடாகும். இங்குள்ள ரசிகர்கள் திரைப்படங்களை ரசித்து அதிகமான வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் மலேசிய கலைஞர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இத்திரைப்படத்தை தயாரிக்க உள்ளோம். Malaysia வில் கலைஞர்களை அன்போடு வரவேற்கும் பண்பு உள்ளது. எனது இந்த பெரும் முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கும் லோட்டஸ் குழும தலைவர் தான்ஸ்ரீ ரெனா துரைசிங்கம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இரண்டு நாட்டு கலைஞர்களும் இத்திரைப்படத்தில் நடிக்க உள்ளதால் நாடுகளின் தொழில் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். தமிழக கலைஞர்களுக்கும் மலேசிய கலைஞர்களுக்கும் இத்திரைப்படம் ஒரு மைல்கல்லாக அமையும் என்றார்.
சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய கம்பெனி ஸ்மார்ட் ஃபிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் cinema தயாரிக்க இங்கே Malaysia வுக்கு வந்திருக்கோம். இங்கே லோட்டஸ் குழும தலைவர் டான்ஸ்ரீ துரைசிங்கம் அவர்கள் ஆசையோட, நல்ல ஆசையோட, அவர் தான் இங்கே எங்களுக்கு எல்லாமே கடவுள் மாதிரி எல்லாமே பல உதவிகள் செஞ்சிட்ருக்காரு. அவருடைய ஆசீர்வாதத்தோட தான் இந்த படத்தை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த படம் வந்து 80% விழுக்காடு வந்து மலேசிய கலைஞர்களை வச்சு நாங்கள் இங்கே படம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வரைக்கும் யாரும் வந்து